2 நாளாக நல்லா மழை. துணியை எடுத்து மொட்டை மாடியில் போடுறதும், மொட்டை மாடியில் போட்டு துணியை எடுத்து மறுபடியும் கீழே கொண்டு வர்றது, இதுலேயே வந்து மேலே கீழே ஏறி இறங்கி வந்து முட்டி வலியே வந்துடும் போல. ஆனால் துணி காஞ்ச பாடில்ல, ஓரளவு காஞ்சாலுமே வந்துட்டு ஒரு மாதிரி ஸ்மெல் வர்ற மாதிரியே ஒரு மாதிரி பிரம்மையான்னு தெரியல, இல்லை உண்மையாக ஸ்மெல் வருதான்னு கூட தெரியல. இந்த துணிகளையெல்லாம் மடிச்சு பீரோக்குள்ளே வச்சுட்டா அந்த துணியும் வேஸ்ட் ஆயிருமோன்னு பயமா இருக்கு. அதனால எல்லாத்தையுமே மடிச்சு வெளியே வச்சுட்டு இன்னொரு தடவை யூஸ் பண்ணி நல்லா துவைச்சிட்டு வெயிலில் காய வச்ச பின்னாடி அதுக்கப்புறம் பீரோக்குள்ளே வச்சுக்கலான்ட்டு அப்படி அப்படியே வெளியவே வச்சிருக்க வேண்டியதாக இருக்கு. தரையில் ஆரம்பிச்சு பாத்திரம்னு சொல்லிட்டு கை வைக்கிற இடம்லாம் சிலு சிலு சிலுன்னு வேற இருக்கு. இது வேற ஒரு மாதிரி கடுப்பா இருந்தாலும் வெயில் டைம் அப்படியே நினைச்சு பார்த்தா இது எவ்வளவோ பரவாயில்லங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆதிக்கு வந்துட்டு இன்னும் 2 நாள்ல பிறந்த நாள் வரனால அவனுக்கு பிடிச்சதெல்லாம் கேட்டு சமைச்சு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கேட்டப்போ எனக்கு ஆப்பிள்ல மில்க் ஷேக் வேணும்னு சொல்லியிருந்தான். சரி இன்னைக்கு அவன் ஸ்கூல் முடிஞ்சு வர்றதுக்குள்ள அவனுக்கு செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிட்டு இருக்கேன். ஆப்பிள் கூட நாட்டு சக்கரை, பால், அப்புறம் கொஞ்சமாக தண்ணி எல்லாமே சேர்த்துட்டு அப்படியே வந்துட்டு கிரைண்ட் பண்ணேன். நல்லா குடிக்கிற அளவுக்கு லிக்விட் கன்சிஸ்டன்சியில் அப்படியே வச்சுட்டேன். ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ஐட்டம் தான் இது. அப்புறம் என்னங்க, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.